Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து ஒரு சண்டே vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால கொஞ்சம் ஹால்லாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணியிருந்தேன். இந்த கிளீனிங்ல வந்து ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கிச்சனுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சேன். சமைச்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் கிளீனிங் வேலை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு, எல்லா சண்டேவும் எங்கன்னா கொஞ்சம் வெளியில போற மாதிரி இருக்கும். ஒரு 2 வாரம் சண்டே தான் வீட்டில் இருக்குமா, சரி ஒன்று ஒன்றா வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து தெம்பா சாப்பிட்டுட்டு போலான்றதுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து சமைக்கிறதுக்கு மாவு இல்லை, எதுவும் இல்லை, என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப சரி ஒரே ஒரு சேமியா பாக்கெட் வாங்கிட்டு வந்து அதான் சேமியா தான் கிண்டலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சமா வந்து சேமியா வெங்காயம் போட்டு கிண்டனா எல்லாம் 4 பேருக்கு வந்து பத்தாதுன்றதால பீன்ஸு கேரட்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து அதிகமாக மாதிரி சேமியா வந்து கிண்டிட்டேன். அது ஏன்னே தெரியல, நிறைய பேருக்கு வந்து இந்த சேமியா ரவெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரிதான் எங்க வீட்லயுமே வந்து சேமியா ரவெல்லாம் வந்து பிடிக்கிறது இல்லை. எனக்குமே வந்து சேமியா ரவெல்லாம் பிடிக்கும், இவங்க பிடிக்காதுன்றதால அதாலே வந்து செய்யறதை விட்டுட்டேன். எப்பயாச்சும் ஒரு வாட்டி மாவு இல்லாத டைம்ல வந்து இந்த மாதிரி கிச்சடி மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ரவையிலுமே வந்து கேரட் பீன்ஸ் பட்டாணி எல்லாம் போட்டு கொடுத்தா அந்த மாதிரி கிச்சடி மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. சேமியாலுமே அந்த மாதிரி கிண்டி கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு ஆளு 4 பேர் வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்ததான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பெட்ரூம்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நேற்று வந்து காய வச்ச துணிலாம் எடுத்துட்டு வந்து போட்டு வச்சிருந்தேன். அதை வந்து மடிச்சு வச்சுட்டா ஃபர்ஸ்ட் வந்து துணி மடிக்கிற வேலை முடிச்சுட்டா அடுத்தது வேலை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்ததான் வந்து நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நம்ம அதை செய்ய போனா துணி மடிக்கிற வேலைன்றது துவைக்கிறத விட ரொம்ப கஷ்டமான வேலை அப்படிதான் தோணும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி துணியை ஃபர்ஸ்ட் வந்து மடிச்சு வச்சிடலான்ட்டு மடிச்சு வைக்க ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து துணி மாட்டுற துணியெல்லாம் எடுத்து மாட்டிடுவேன். அதுக்கப்புறம் தான் வந்து மடிக்கிற துணியை வந்து மடிக்க ஆரம்பிப்பேன். அப்பதான் துணி நம்ம நிறைய வந்து பாக்குறப்ப நிறைய இல்லாத மாதிரி தோணும். டக்குன்னு வந்து மடிச்சு வச்சிடலான்றதுக்கு ஃபர்ஸ்ட் அவரோட ஷர்ட்டு, பசங்க யூனிஃபார்ம் இதெல்லாம் எடுத்து ஆங்கர்ல வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற துணியை வந்து மடிக்க ஆரம்பிப்பேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 ஆங்கர் அடிச்சு வச்சு மாட்டிருக்கேன். அந்த 3 ஆங்கர்லயுமே பாத்தீங்கன்னா அவரோட ஷர்ட்டு, பசங்களோட யூனிஃபார்ம் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வேற எந்த ட்ரெஸ்ஸுமே இருக்காது. அது ஃபுல்லா வந்து ரொம்ப போயிருக்கு. அடுத்தது மாட்ட முடியாத மாதிரி இருக்கு. இருந்தாலுமே வந்து வீட்டுல என்ன சொல்லுவாங்க, உங்க ட்ரெஸ் தான் நிறைய இருக்கு, பொம்பளைங்க ட்ரெஸ் தான் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ 3 ஆங்கர் ரொம்ப அளவுக்கு ஷர்ட் வச்சுட்டு இதை மாதிரிதான் சொல்லிட்டு இருப்பாரு. பீரோ ஃபுல்லா உன்னோட சாரி வச்சிருக்க, ஏன் சார் என்னோட ட்ரெஸ் வைக்கிறதுக்கு எங்க இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு.
பார்த்துக்குங்க, இந்த 3 ஆங்கர்ல இருக்கிறது மட்டும் தான் என்னோட துணி. மற்றபடி இந்த பீரோல இருக்கிறது ஃபுல்லா அவங்களுக்கு தான், இந்த செல்ஃப்ல இருக்கிறது ஃபுல்லா அவங்களுக்கு தான். இதுலயே தெரிஞ்சுங்க யாரோட துணி அதிகமா இருக்குன்னு.
அது என்ன உண்மைதான். அவரோட ஷர்ட் பேண்ட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆங்கர்ல தான் இருக்கும். பீரோல பாத்தீங்கன்னா பசங்க ட்ரெஸ் ஒரே ஒரு கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா என்னோட சேரீ ஃபுல்லா தான் இருக்கும். அவரோட சட்டை பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூலையா கொஞ்சோண்டு இடமா ஒரு 4 பேண்ட் ஒரு 4 ஷர்ட் மட்டும் தான் இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா பீரோ ஃபுல்லா அங்கதான் என்னோட ட்ரெஸ் தான் இருக்கும். ஆங்கர்ல தான் இவரோட ஷர்ட் இருக்கும். இங்க செல்ஃப் இருக்கு பாத்தீங்களா, அந்த செல்ஃபுமே அவருக்கு கொஞ்சோண்டு அந்த ப்ளூ கலர் கூடைக்கு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா, அவரோட ஷெல்ஃப்ல அவரோட ட்ரெஸ் அது மட்டும் தான். மத்தபடி இந்த செல்ஃபுமே வந்து எங்க ட்ரெஸ் தான் இருக்கும். அந்த பசங்க ட்ரெஸ் வந்து இந்த ஜட்டி பனியன்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கூடையில வந்து போட்டு வச்சா நம்ம வந்து பசங்க வந்து அப்பப்ப அந்த செல்ஃப்ல துணி வந்து கலைஞ்சு போயிருக்காது, எப்பவுமே வந்து நீட்டா இருக்கிறதுக்கு நான் வந்து இந்த மாதிரிதான் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பேன். பசங்களோட பனியன் ஜட்டி இதெல்லாம் வந்து ஒரு கூடை மாதிரி போட்டு வச்சிருக்கேன். அடுத்ததான் வந்து இவரோட பனியன் ஜட்டிலாம் வந்து இந்த மாதிரி ஒரு கூடை போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட இன்ஸ்கர்ட்லாம் வந்து போடுறதுக்கு அதுக்கு ஒரு டப்பா வந்து தனியா அந்த மாதிரி வந்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி இந்த கூடை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி அட்டை பாக்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம கொரியர்லாம் வந்தா இருக்கும் பாத்தியா, அந்த அட்டை பாக்ஸ்ல தான் வந்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த சூப்பர் மார்க்கெட் போறப்ப பாத்தீங்கன்னா இந்த டப்பா வந்து 30 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி 30 ரூபா தானே சொல்லிட்டு 2 பாக்ஸ் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்ப நம்ம பசங்க வந்து அழகா வந்து அந்த டப்பா மட்டும் எடுத்து ஜட்டி பனியன்லாம் எடுத்துப்பாங்க. நம்ம மடிச்சு வைக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். எப்பவுமே செல்ஃப் வந்து நம்ம கிளீனா இருக்கும். அப்பப்ப துணியெல்லாம் எடுத்து போட்டு தொங்கிட்டு ஒரு மாதிரி இல்லாம நீட்டா வச்சிருக்கலாம் எப்பவுமே செல்ஃபை. அடுத்ததான் ரூம்ல வந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு ஹாலுக்கு வந்து ஒட்டனை அடிக்க வந்துட்டேன். ஒட்டனை வந்து எப்பவுமே அடிச்சுட்டே இருந்தாலும் அந்த சின்ன சின்னதா ஒரு மாதிரியா தெரியும், கண்ணு நல்லா உத்து பார்த்தா தெரியும். அந்த மாதிரி ஒட்டனை வந்து இருந்துட்டே இருக்கும். நாங்க வந்து ஜன்னல் போடாதால வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி நான் ஒட்டனை அடிச்சுட்டே தான் இருப்பேன் பாக்குறப்பலாம், இருந்தாலுமே இருக்கும். அதனால வந்து எப்பயாச்சும் எனக்கு டைம் ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி ஒட்டனை அடிச்சு நம்ம ஹாலை வந்து கிளீன் பண்ணிடுவேன். நம்ம ஒரே டைம் வந்து ஹாலு கிச்சனு ரூமு அப்படின்னு கிளீன் பண்ணாம ஒரு ஒரு டைம் நம்மளுக்கு எப்ப ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்ப வந்து ஒரு டைம் வந்து ஹாலை வந்து கிளீன் பண்ற மாதிரி கிளீன் பண்ணலாம். ஒரே டைம் நம்மளும் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யறப்ப நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி அந்த வேலை செய்யறதுக்கே ஒரு சலிப்பாயிடும். அதனால வந்து நீங்களே வந்து கிளீன் பண்றப்ப ஒண்ணு ஒண்ணா கிளீன் பண்றதுக்கு இப்ப ஹால்னா ஹாலு, அடுத்தது வந்து கிச்சன்னா கிச்சன், பூஜை ரூம்னா பூஜை ரூம், அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு செய்யுங்க. நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து பூஜை ரூமை வந்து கிளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஹாலை வந்து கிளீன் பண்ண வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சதுன்னா அடுத்த வாரத்துல வந்து கிச்சனை வந்து கிளீன் பண்ணுவேன். இந்த மாதிரிதான் நம்ம வந்து பிரிச்சு பிரிச்சு கிளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம பிரிச்சு பிரிச்சு கிளீன் பண்றப்பதான் நம்ம வீடு வந்து எப்பவுமே வந்து நீட்டா இருக்கும். அங்கங்க எதனா இல்லாம நம்ம வீடு எப்பவுமே பாக்குறதுக்கு கிளீனா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீட்டை வந்து கிளீனா வச்சிருக்கணும்னு நினைக்கிறதுக்கு மெயின் வந்து நம்ம என்னன்னா நம்ம வந்து நம்ம வீடு நம்ம வீட்டுல வந்து நம்ம தான் வேலை செய்ய போறோம், வேற யாரும் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வீட்டு வேலையை நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு பொருளும் வந்து நம்ம கஷ்டப்பட்டு வாங்கணும் அப்படின்னு வந்து நினைச்சாலே நம்ம வந்து கிளீனா வச்சிருப்போம்.
கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம். இப்போ டிவியா இருக்கட்டும், அது வந்து கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம். ஃபேனு, இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளுமே வந்து நம்ம பொருள், அது வந்து ஏனோ தானோன்னு இல்லாம நம்ம வந்து அந்த மாதிரி வந்து நம்ம நினைச்சாலே நம்ம வந்து எப்பவுமே வந்து கிளீனா வச்சிருக்கலாம். இந்த ஃபேன் வந்து நம்ம அடிக்கடி வந்து கிளீன் பண்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே அந்த காத்துல வந்து அந்த தூசு மாதிரி மணல் மாதிரி வந்து அந்த அழுக்கு படிஞ்சிட்டே தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி வந்து பிரஷ் இந்த மீஷோல தான் வந்து இந்த ஒட்டடை அடிக்கிற குச்சி வந்து வாங்கியிருந்தா ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஃபேன் வந்து வளைச்சிட்டு அதை துடைக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். அது மாதிரி ஃபேனை வந்து ஒட்டடை அடிச்சுட்டு அடுத்ததா வந்து ஜன்னல்லாம் வந்து கிளீன் பண்றதும். இந்த ஜன்னல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எங்க வீடு வந்து தெற்க பார்த்து வாசம் அப்படின்றதால காத்து நல்லா வரும். நாங்க வேற ஜன்னல் போடலையா, அதனால இந்த கொசு மேட் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து அடிச்சு வச்சிருக்கோம். எல்லா ஜன்னலுக்கும் அந்த அதை அடிச்சு வச்சிருப்போம். அந்த மண்ணெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ தூசி வந்துடும். நானும் வார வாரம் வந்து அழகா வந்து கிளீன் பண்ணி தான் வைப்பேன். இருந்தாலுமே அந்த மண்ணு வந்து அழகா வந்து படிஞ்சு போயிருக்கும். அதனால பிரஷ் ஒண்ணு இந்த மாதிரி வந்து வச்சுட்டு அழகா வந்து அந்த ஜன்னல்லாம் எடுத்துட்டு அந்த மேட்லாம் வந்து துவைக்கிறதுக்கு போட்டுட்டு இந்த பிரஷ்ஷை வச்சு அந்த ஜன்னல்லாம் வந்து கிளீன் பண்ணிடுவேன். இந்த கதவுலாம் நம்ம வந்து கிளீனா தான் இருக்குதுன்னு நினைப்போம். ஆனா வந்து அழகா வந்து அந்த டஸ்ட் எல்லாம் வந்து நிறைய படிஞ்சு போயிருக்கும். அதுக்காக அந்த பிரஷ் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பெயிண்ட் அடிக்கிற பிரஷ் இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா எடுத்து வச்சு அழகா வந்து அடிச்சு விட்டா அந்த மண்ணெல்லாம் வந்து போயிடும். நம்மளுமே வந்து துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கிளீன் பண்றதுக்குன்னே தனியா வந்து ஒரு பிரஷ் வந்து வச்சிருக்கேன். அதை தான் வந்து கிளீன் பண்றப்ப எடுத்துப்பேன். அந்த மாதிரி கிளீன் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பசங்களோட சாக்ஸ் வந்து நிறைய இருக்கும். அந்த சாக்ஸ் வந்து கையில போட்டுக்கிட்டு நம்ம துடைக்கிறதுக்கு, கையில வந்து தண்ணி தொட்டு துடைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிள்ளையார் வந்து பாருங்களா, இப்பதான் வந்து நான் தொடச்சி வந்து கிளீன் பண்ணி வச்சேன். அதுக்குள்ள வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து படிஞ்சு போய் எப்படி இருக்கு பாருங்களா, இந்த மாதிரிதான் இருக்கு. எங்க காத்து வந்து நிறைய அடிக்குதுன்றதுனால இந்த மாதிரி நம்ம எப்ப அழுக்கா இருக்கோ அதை பார்த்த உடனே கிளீன் பண்ணாதான் நம்ம வீடு எப்பவுமே பாக்குறதுக்கு நல்லா கிளீனா இருக்கும், பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். நம்மளுக்கே வந்து நம்ம வீடு வந்து நம்ம கிளீனா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அழுக்கா தானே இருக்கு, நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வீடு வந்து நம்ம ரொம்ப வந்து பாக்குறதுக்கு ஒரு மாதிரி டெஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறமா கிளீன் பண்ணலாம்னு நினைக்கிறப்ப நம்ம அப்ப வந்து எடுத்து போட்டு கிளீன் பண்றப்ப அந்த அழுக்கே வந்து நல்லா இதாகி நம்மளுக்கு கிளீன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால வந்து நம்ம எப்ப வந்து அழுக்கா பாக்குறோமோ அப்பவே வந்து உடனே வந்து கிளீன் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து கிளீன் பண்றதுக்கு வந்து அது ஈஸியா இருக்கும். வீடும் வந்து எப்பவுமே நம்ம சுத்தமா கிளீனா வச்சிருக்கிற மாதிரி ஒரு திருப்தி இருக்கும் நம்மளுக்கும். அடுத்ததா வந்து அந்த சுவிட்ச் பாக்ஸ். நிறைய பேர் வீட்டுல வந்து இந்த வீடுலாம் நல்லா கிளீனா இருக்கும். அந்த சுவிட்ச் பாக்ஸ் மட்டும் பசங்க வந்து அந்த சுவிட்ச் போட்டு போட்டு அந்த சுவிட்ச் பாக்ஸே வந்து அழுக்கா இருக்கும் பாக்குறதுக்கே. அது வீடு வந்து பாக்குறதுக்கு அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா அது வந்து நல்லா காட்டி விடும் அந்த அழுக்கா இருக்கிறதுக்கு. அதனால வந்து நம்ம வீடு வந்து எப்பவுமே கிளீன் பண்றப்ப அந்த துணி வச்சு ஒண்ணு தொடச்சிடலாம். நான் வந்து அந்த பசங்களோட சாக்ஸ் வந்து எப்பவுமே நான் தூக்கி போட மாட்டேன். அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுப்பேன். அந்த மாதிரி கிளீன் பண்றதுக்கு அதை தான் போட்டுக்கிட்டு ரெண்டு கையில வந்து போட்டுப்பேன். அந்த மாதிரி வந்து ஒரு கையில வந்து கொஞ்சமா தண்ணி தொட்டு வச்சுப்பேன், ஒரு கையில வந்து நான் ட்ரை ஆனதை வந்து வச்சுப்பேன். அந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி தொட்டு தொடச்சிட்டு உடனே வந்து அந்த இன்னொரு கையில வந்து ட்ரையா இருக்கு இல்லையா, அந்த சாக்ஸ் வந்து நான் தொடச்சி விட்டுருவேன். இந்த மாதிரி பண்றப்ப நான் சுவிட்ச் பாக்ஸ் எப்பவுமே வந்து கிளீனா நல்லா பாக்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்கும். நான் இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். அந்த காத்துல வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து அந்த சுவிட்ச் பாக்ஸ் மேலேயும் வந்து படிஞ்சிருக்கும், அழுக்கு மாதிரி இருக்கும். அதனாலதான் வந்து அடிக்கடி வந்து நான் தொடச்சி விட்டுருவேன் எப்பவுமே கிளீன் பண்றப்ப. எங்க வீடு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒயிட் கலர் தான் அடிச்சிருக்கோம். நாங்க பெயிண்ட்லாம் பண்ணல, அந்த பிரைமர் அடிப்போம் இல்லையா, அது மட்டும் தான் அடிச்சிருக்கோம். அதனால அடிக்கடி வந்து இந்த அழுக்கு படுறது, மேல சாஞ்ச உடனே அந்த அழுக்குலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதனாலே வந்து நான் அடிக்கடி வந்து கிளீன் பண்ணிடுவேன். ரொம்ப அசிங்கமா இருக்கும், பார்த்த உடனே என்ன இது அசிங்கமா கரக்கரையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கன்றதால என்ன பாக்குறவங்க. அதனாலே வந்து அடிக்கடி வந்து எனக்கு டைம் கிடைக்கிறப்ப வந்து ஹாலை வந்து முக்கியமா வந்து கிளீன் பண்ணிடுவேன். அடுத்ததா வந்து கிச்சன், பூஜை ரூம், இது மூணுமே வந்து எப்பவுமே கிளீனா இருக்கும். பூஜை பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி யாரும் வந்து டக்குன்னு போக மாட்டாங்கன்றதால அது எனக்கு எப்போ வந்து எனக்கு கிளீன் பண்ணணும்னு தோணுதோ அப்போ வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். அது அடுத்ததா வந்து இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அடுத்ததா வந்து டிவி கிட்ட வந்து போயாச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மண்ணு வந்து எடுத்து வச்சா அந்த மண்ணு வந்து பாருங்களேன் எவ்வளவு அப்படியே குப்பை வந்து அப்படி இருக்கு, டஸ்ட் வந்து அப்படி படிஞ்சிருக்கு. இந்த பசங்களோட ஷீல்டுலாம் வந்து மேல வச்சிருக்கேன். அது ஃபுல்லா வந்து மண் வந்து அவ்வளோ இருக்கு. இவ்வளவு தூரம் நம்ம அடுக்கி வச்சிருக்கிறோம். அதை வந்து எடுத்துட்டு கிளீன் பண்றது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அதை கிளீன் பண்ணி வச்சா பிறகு பாக்குறதுக்கு வீடு வந்து நல்லா இருக்குன்னு தோணும். ஆனா கிளீன் பண்றதுக்கு வந்து நம்மளுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி நம்மளுக்கு கஷ்டமான வேலை வந்து செய்யறப்ப நான் எப்பவுமே வந்து நிறைய வீடியோல வந்து சொல்லியிருக்கேன், நான் வந்து பாட்டு வந்து போட்டு விட்டுட்டு வேலை செய்வேன். அந்த மாதிரி பாட்டு வந்து போட்டு விட்டுட்டு நம்ம வேலை செய்யறப்ப நம்மளுக்கு அந்த வேலை வந்து செய்யறதுக்கு நம்மளுக்கு ஜாலியா இருக்கும். அந்த வேலை செஞ்சதுக்கு அந்த கஷ்டம் கூட தெரியாது. அந்த மாதிரி இந்த டிவில வந்து நல்லா பாட்டு வந்து போட்டு விட்டுட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து நிறைய வந்து போட்டு விட்டுட்டு கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எப்பவுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து நான் ஃபாலோ பண்ணிப்பேன். நமக்கு வந்து நம்ம வந்து ஏதாவது நம்ம வந்து நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும், ஒருத்தவங்க வந்து ஒண்ணு சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம படுத்துக்கிட்டு அதையே நினைச்சு நம்ம யோசிச்சு யோசிச்சு குழப்பிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி டைம்ல நம்ம அதெல்லாம் அதை நினைச்சு யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம வந்து நம்ம வீட்டுல வந்து எவ்வளோ வேலைகள் இருக்கும், நம்ம கிளீன் பண்ற வேலை இருக்கும், கிச்சன்ல வந்து நம்ம டப்பாவில வந்து எடுத்து வச்சு கழுவுற வேலை இருக்கும். இந்த மாதிரி வேலைகளை செஞ்சாலே வந்து நம்ம வீடு வந்து நம்ம கிளீனா இருக்கிற மாதிரி தோணும். நம்மளும் வந்து எந்த கஷ்டமே வந்து நினைக்கிறதுக்கு டைமும் இருக்காத மாதிரி தோணும். இந்த மாதிரி மண்ணெல்லாம் வந்து நிறைய படிஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு அந்த பில்லு மேட்டு வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, அதை வந்து குட்டி குட்டியா மீந்ததை வந்து கட் பண்ணி வந்து போட்டிருக்கேன். அது வந்து ஃபுல்லா எனக்கு பத்தலன்றதால முன்னாடி மட்டும் பில்லு மேட்டு மாதிரி தெரியறதுக்கு மட்டும் பிட்டா வந்து கட் பண்ணி போட்டு வச்சிருக்கேன். அந்த இடத்துல மட்டும் அந்த மண் வந்து படியாத மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது அந்த போடாம இருக்கேன் இல்லையா, அங்கெல்லாம் வந்து மண் வந்து அவ்வளோ படிஞ்சு போயிருக்கு. அதெல்லாம் வந்து நல்லா ப்ரஷ்ஷால தொடச்சிட்டு அடுத்ததா வந்து அந்த பொம்மையெல்லாம் வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பொம்மைலாம் வந்து ஒரு 2-3 பொம்மை வந்து மீஷோல வந்து வாங்கியிருந்தேன். மற்றபடி இதெல்லாம் வந்து ஒண்ணு ஒண்ணா வந்து எனக்கு கிடைச்சது. அதை வந்து ஷோ பீஸ் மாதிரி அழகா வந்து இங்க வச்சிருக்கேன். பாக்குறதுக்கு நல்லா இருக்குமே இந்த செல்ஃப்லன்றதுனால. இந்த பில்லு மேட்டு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல, எங்கக்கா வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு. மீஷோல தான் வந்து வாங்கியிருந்தேன். 240 என்னமோ சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். எனக்கு இங்கிருந்து மீட்டர் கணக்குல போய் கடையில வந்து கேட்கறப்ப ரொம்ப ஜாஸ்தியா இருந்த மாதிரி இருந்தது. அதனால கடையிலும் போய் கேட்டேன். அங்க வந்து ரொம்ப அதிகமா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மீஷோல வந்து போட்டிருந்தேன்.
கரெக்டா எனக்கு இந்த செல்ஃப்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சன்ல கொஞ்சமா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க இந்த செல்ஃப்ல குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இதுதான் வந்து வந்தது. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு கார்டன்ல அந்த பொம்மைலாம் வைக்கிற மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து இந்த செல்ஃப் பாக்குறப்ப நல்லா பச்சை பசேன்னு அதுல வந்து பொம்மைங்களா இருக்கிற மாதிரி செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அதை வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லாவே இருந்தது. நான் வந்து ஒரு சிலதெல்லாம் கிளீன் பண்ண போறேன்னா பசங்க வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்தா கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்ப அந்த மேல இருந்து நம்ம எடுத்து கொடுக்குற அதை வாங்கி வைக்கிற மாதிரினா அந்த மாதிரி வந்து பசங்க இருக்கிறப்ப கிளீன் பண்ண ஆரம்பிப்பேன். இன்னைக்குமே வந்து பசங்க வீட்டுல இருக்காங்க இல்லையா, சண்டே, அதனால அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அந்த ஷீல்டுலாம் வந்து எடுத்து கொடுத்துருந்தேன். பசங்க வந்து அழகா வந்து தொடச்சு கொடுத்துட்டாங்க. நான் மேல வந்து அழகா ஒட்டடை அடிச்சு ப்ரஷ்ஷால பெருக்கி வச்சுட்டு அழகா வந்து ஷீல்டு வந்து அடுக்கி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம வேலை வந்து இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்றப்பதான் நம்மளுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். அதை முடிச்சுட்டு அந்த ஃபினிஷிங்கை பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கிளீன் பண்ணிட்டோம், பாக்குறதுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதான் முக்கியம். நம்மளுக்குமே வந்து வீடை வந்து கிளீன் பண்ணிட்டு பாக்குறப்ப நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி நல்லா சந்தோஷமா இருக்கும், கிளீனா இருக்கு வீடு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த செல்ஃபு மேலெல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததா வந்து கீழே வந்து அந்த பில்லு மேட்லாம் எடுத்துட்டு கிளீன் பண்றான்னு சொல்லிட்டு கிளீன் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து ஒரு சிலர் நான் மீஷோல வந்து வாங்குனது வந்து லிங்க் வந்து இப்போ கிடைக்க மாட்டேங்குது. நான் வந்து இந்த 1 kg வந்து கிச்சன்ல டப்பா வச்சிருக்கேன் இல்லையா, அதே வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த டப்பாவை போய் நானும் வந்து தேடி தேடி பாக்குறேன், அந்த டப்பாவே அந்த மீஷோலே காணோம். அதே மாதிரி நான் ஒரு சிலர் லிங்க் கேட்கறதுக்கு வந்து லிங்கே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப நான் எப்பவே வந்து வாங்கியிருந்தேன். இப்ப கீழே எங்க வைக்கிறதெல்லாம் இப்ப வந்து வாங்கியிருந்தேன். மற்றபடி அந்த கிச்சன்ல யூஸ் பண்றதெல்லாம் வந்து எப்பவே வாங்குனது, அதுக்கான லிங்க்லாம் எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அந்த பில்லு மேட்டெல்லாம் எடுத்துட்டு அழகா வந்து அந்த சாக்ஸ்லேயே வந்து தண்ணி தொட்டு அந்த பில்லு மேட்டுமே வந்து நான் தொடச்சிட்டேன். அப்பதான் வந்து அந்த பில்லு மேட்டு மேல இருக்கிற மண்ணெல்லாம் வந்து போயிடும். அந்த தண்ணி தொட்டு தொடச்ச அழகா அதை மாதிரி அதையுமே வந்து தொடச்சிட்டு அதையும் வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு அடுத்ததா வந்து சோஃபா. அந்த சோஃபா வந்து நம்ம ஒரே இடத்துலதான் இருக்கும்னு நினைப்போம், அழுக்கு இல்லைன்னு தான் நினைப்போம். அதை நவுத்திட்டு வந்து பார்த்தா அவ்வளோ கொட்டடை இருக்கும். ஏன்னா அந்த பொருள் வந்து ஒரே இடத்துல இருக்கு இல்லையா, அந்த ஒட்டடை வந்து நிறைய சேர்ந்து போயிருக்கும். அந்த மாதிரி கிளீன் பண்றப்ப அதை நவுத்திட்டு வந்து நான் எப்பவுமே வந்து கிளீன் பண்ணிடுவேன். இப்பயும் நான் வந்து இப்பதான் எப்பயும் கிளீன் பண்ண போல இருக்கு, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒட்டடை. அதுக்குமே வந்து இந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா ஃபர்ஸ்ட் அந்த மண்ணெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சாக்ஸ் வச்சிருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமா வந்து தண்ணி தொட்டு அழகா வந்து தொடச்சி விட்டுருவேன். இந்த மாதிரி நம்ம கிளீன் பண்றப்பதான் நம்ம சோஃபா வந்து எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கும். இந்த சோஃபாக்கு வந்து ஒரு பெரிய கதையே இருக்கு. இந்த மாதிரி பூ டிசைன் போட்டது இந்த மாதிரிலாம் எனக்கு வேணவே வேணாம், எனக்கு வேற மாதிரி நான் கேக்குற மாதிரிதான் எனக்கு வாங்கி கொடுக்கணும், வீடு கொடுத்தனும் போறதுக்கு வந்து சொல்லியிருந்தாரு. கடைசியில வந்து அந்த டிசைன் வந்து செய்ய முடியாது, இங்க அந்த வராது கிராதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவருக்கு எந்த மாதிரி வேணான்னு சொன்னாரோ சோஃபா அந்த மாதிரிதான் வந்து வந்துருச்சு. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து வீடு கொடுத்தன போறதுக்கு வந்து அம்மா வீட்டுல வந்து வாங்கி வச்சதுதான். இந்த மாதிரி தூசி எல்லாம் போயிட்டு உட்காந்துக்கும், அதை கிளீன் பண்ண கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளைனா வந்து சிம்பிளா வந்து டீசெண்டா இருக்கும் அந்த மாதிரி சோஃபா வந்து கேட்டிருந்தாரு. கடைசியில எங்க சிம்பிளாலாம் வேணாம், அந்த மாதிரி பூ போட்டதான் நல்லா இருக்கும்னு எங்க அம்மா வீட்டுல வந்து வாங்கி வச்சிருந்தாங்க. இப்ப கிளீன் பண்றது நான் தான் வந்து கிளீன் பண்றதா இருக்குது.
அடுத்ததான் நம்ம வீட்டில் வந்து டைல்ஸு, கிரைனைட்டு எல்லாமே போட்டிருப்போம். மாப்பாலாவது க்ளீன் பண்ணுவோம். அந்த கார்னர்லாம் வந்து அந்த மண் வந்து படிஞ்சு போய் ஒரு மாதிரியா இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு வார வாரம் இல்லைன்னா நம்ம மாசத்துல ஒரு வாட்டி நம்ம க்ளீன் பண்றப்ப அந்த மண்ணெல்லாம் வந்து அந்த ப்ரஷ்ஷால வந்து க்ளீன் பண்ணிட்டா அழகா வந்து க்ளீனா இருக்கும் பாக்குறதுக்கு. கிளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். அடுத்ததா வந்து நம்ம வீட்டில் இன்டோர் பிளான்ட் வைக்கிறது ரொம்ப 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 அழகா இருக்கும் வீடே நம்ம பாக்குறதுக்கு. அதனால நம்ம காசு கொடுத்து 500 300லாம் வாங்கி வைக்க முடியாது. நம்மளுக்கு சீப்பா கிடைக்கிறது இந்த மணி பிளான்ட் தானே. அதனால வந்து அந்த ஜன்னல் பக்கத்துல எப்பவுமே வந்து மணி பிளான்ட் இங்க வச்சிருப்பேன் நான். இந்த உடஞ்சு போன டீ கப் இருந்தது, அதில் தான் வந்து அழகா வந்து வச்சிருக்கேன். பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஜன்னல் மேல வந்து கொடியா அழகா வந்து ஏறி போயிருந்தது. அது வந்து அதை பூச்சி வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த மணி பிளான்ட் வந்து இறந்தே போயிடுச்சு. அதனால டீ கப்பில் வச்சிருக்கேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குமே சொல்லிட்டு கிளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியத்தை ஒரு 2:30 மணிக்கு மேலதான் நினைக்கிறேன் சாப்பாடு வந்து செய்ய போயிருந்தேன். இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடல, கோவிலுக்கு வந்து போகணுன்றதால தயிர் சாதம் வந்து தயிர் வந்து தாளிச்சிட்டு கொஞ்சமா பழைய ரசம் இருக்கு, உருளைக்கிழங்கு வறுத்துட்டு சாதம் வந்து வடிச்சிருந்தேன். இந்த மாதிரிதான் வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு வந்து போச்சு. சண்டேனால எங்கன்னா வெளியில போயிடுவோம். இப்ப 2 சண்டே வந்து பாத்தீங்கன்னா போன சண்டே வந்து அமாவாசை, இந்த சண்டே வந்து கோயிலுக்கு போறதுனால தயிர் வந்து தாளிச்சிருந்தேன். எதுவுமே வந்து நான்வெஜ் செய்யலனாலும் தயிர் ரசம்னா வந்து வீட்டுல வந்து சாப்பிடுவாங்க. நான்வெஜ் தான் எங்க வீட்டு பசங்களுக்கு வந்து பிடிக்காது. இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.